குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நேபாள் நாட்டினுடைய புதிய பிரதமராக அந்த நாட்டினுடைய முன்னாள் தலைமை நீதிபதி சுஷிலா கார்கி கடந்த செப்டம்பர் 12ஆம் தேதி அன்னைக்கு பொறுப்பேற்றிருக்காங்க. இவங்களுடைய பதவி ஏற்பு அப்படின்றது உலக மத்தியில இன்னைக்கு உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. நேபாளத்தினுடைய புதிய பிரதமராக சுஷிலா கார்கி பதவியேற்றுக் கொண்டதுனால இந்தியாவுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா, அல்லது நேபாளத்தின் மீது நிறைய முதலீடு செஞ்ச சீனாவுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா, தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கும் ஏதாவது பாதிப்பு இருக்கா? இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நேபாளத்தை பொறுத்த வரைக்கும் ஆசியாவில் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு நாடாகவும் இருக்கு. குறிப்பா நேபாள் இருக்கக்கூடிய இந்த பிராந்தியத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்தியா மற்றும் சீனா இந்த ரெண்டு வல்லரசுகளுமே இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கு. அதனுடைய ஒரு மத்திய பகுதியில தான் நேபாளம் இருக்கு. நேபாளத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சில குறைபாடுகள் அந்த நாட்டிற்கு இருக்கு. ஏன்னா நேபாளத்தை பொறுத்த வரைக்கும் இயற்கை ரீதியாகவும் சரி அல்லது நிறைய பொருளாதார ரீதியாகவும் பின்னடைவு இருக்கக்கூடிய ஒரு நாடாகவும் இருக்கு. இன்னைக்கு வரைக்குமே வளர்ச்சி வந்து அதிகமாக இல்லாத ஒரு நாடாக நேபாளம் இருக்கு. அதற்கு மற்றொரு முக்கியமான காரணம் வந்து நேபாளத்துக்கு வந்து கடல் வழி போக்குவரத்து அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா இந்தியாவிலேயே வந்து நம்ம ஒரு மாநிலத்தை எடுத்துக்கிட்டோம்னா எந்தெந்த மாநிலங்களுக்கெல்லாம் கடற்கரைன்றது இருக்கோ அந்தந்த மாநிலங்கள் அதிக அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். எந்தெந்த மாநிலங்களுக்கு வந்து கடல் போக்குவரத்து இல்லையோ அந்த மாநிலங்கள் எல்லாமே பின்தங்கி இருக்கும். அதே மாதிரி தான் வந்து நேபாளத்திலையுமே. இன்னும் சொல்ல போனோம்னா நேபாளத்திலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்தியாவில் வேலை செய்யறதுக்காகவும் வந்திருப்பாங்க. இந்த நிலையில தான் நேபாளத்துல வந்து ரொம்ப நாளாகவே அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசு மீது வந்து மக்களுக்கு சில அதிருப்திகள் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கு. அது ஊழலா இருக்கட்டும் அல்லது பல்வேறு விதமான வளர்ச்சி இல்லாத விஷயங்களா இருக்கட்டும், ஒரு அதிருப்தின்றது அந்த மக்கள் கிட்ட இருக்கு. இந்த நிலையில கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி நேபாளத்துல அந்த நாட்டு அரசாங்கம், குறிப்பாக பிரதமர் KP Sharma ஒலி தலைமையிலான அரசாங்கம் சமூக வலைத்தளத்துக்கு சில கட்டுப்பாடுகளை விதிச்சிருந்தாங்க. குறிப்பாக ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டரா இருக்கட்டும், இந்த மாதிரியான சமூக வலைத்தளங்கள் அது அமெரிக்காவினுடைய நிறுவனங்களா இருக்கிறதுனால எங்க நாட்டுக்கு தகுந்த மாதிரியான சில நிபந்தனைகளோட இந்த சமூக வலைத்தளங்கள் அப்படின்றத நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து விதிச்சிருந்தாங்க. ஆனால் சமூக வலைத்தள நிறுவனங்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளாததுனால இதற்கு வந்து முழுமையாக தடை விதிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க உத்தரவா பிறப்பிச்சிருந்தாங்க. இதன் பிறகு என்ன நடக்குதுன்னா, ஜென்சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 2005ஆம் ஆண்டுக்கு பிறகு பிறந்த குழந்தைகள் வந்து பெரிய அளவுக்கான ஒரு போராட்டங்கள் அப்படின்றது முதல்ல தொடங்கிடுச்சு. ஆரம்பத்துல வந்து அங்கங்க வந்து ஒரு ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டம் அப்படின்றது கிட்டத்தட்ட லட்சக்கணக்கா வந்து அதிகரிச்சுது. அதனுடைய தொடர்ச்சியாக எந்த அளவுக்கு போயிருக்குன்னா, காவல்துறை வந்து மாணவர்கள் மீது நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியா நாடாளுமன்றம் வரைக்குமே வந்து சின்ன பின்னமா அவங்க வந்து நொறுக்கிட்டாங்க. பல அமைச்சர்கள் வந்து அவங்க குடும்பத்தையும் சரி அல்லது அவங்களுடைய வீடுகளையும் சரி மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதலையும் ஏற்படுத்தியிருந்தாங்க. ஸோ இதனினுடைய ஒரு தொடர்ச்சியாக என்ன நடந்திருக்குன்னா, அந்த நாட்டினுடைய பிரதமரான KP Sharma ஒலி அவர்களும் சரி அந்த அரசாங்கமுமே வந்து நாங்கள் ராஜினாமா பண்றோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல இருக்கக்கூடிய அந்த தடையை வந்து நாங்கள் நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாபஸும் வாங்கினாங்க. ஆனால் அதன் பிறகும் வந்து அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த போராட்டத்தினுடைய பின்னணியில யார் இருக்காங்க அப்படின்றத பத்தி நாங்க விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தையும் வந்து அவர் குறிப்பிட்டிருந்தாரு. குறிப்பாக இந்த போராட்டங்களுக்கு பின்னாடி அமெரிக்காவினுடைய CIA இருக்கு அப்படின்ற மாதிரியான சில விமர்சனங்கள் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் எப்படி எப்படி பார்த்தாலுமே பொதுமக்களுக்கு அந்த இடத்துல மிகப்பெரிய அளவுக்கான அதிருப்திகள் அப்படின்றது இருக்கிறத வந்து இந்த போராட்டங்களின் மூலமாக நம்மளால பார்க்க முடியும். வெறும் வந்து பங்களாதேஷ்ல நடந்த போராட்டமா இருக்கட்டும், அல்லது ஸ்ரீலங்கால நடந்த போராட்டமா இருக்கட்டும், அல்லது நேபாள நடந்த இந்த போராட்டமா இருக்கட்டும், இந்த எல்லா போராட்டங்களுக்கு மத்தியிலுமே ஒரு விஷயத்தை மையப்படுத்தி இந்த போராட்டம் நடந்ததாக நமக்கு செய்திகளை பார்த்தாலுமே எல்லா கோரிக்கைகளையும் முன் வச்சுதான் இந்த போராட்டங்கள் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு வந்து அதிகமாகுது. இந்த ஒரு காரணம், குறிப்பாக இந்த சமூக வலைத்தளம் அப்படின்றது வந்து ஒரு சின்ன பொறியாதான் இருக்கும். அந்த அடிப்படையில வந்து KP Sharma ஒலி அரசாங்கம் வந்து பதவி ராஜினாமா பண்ணதுக்கு அப்புறமா அந்த நாட்டினுடைய முன்னாள் நீதிபதியான சுஷிலா கார்கி அவர்களை வந்து பதவி ஏத்துக்கணும்னு சொல்லி போராட்டக்காரர்கள் தொடர்ச்சியாக அழைப்பு விடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் கடந்த செப்டம்பர் 12ஆம் தேதி அன்னைக்கு சுஷிலா கார்கி அவர்கள் பொறுப்பேற்றிருக்காங்க. சரி, யார் இந்த சுஷிலா கார்கி அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, இவர் நேபாளத்தில் இருக்கக்கூடிய ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். ரொம்பவே ஒரு பின்தங்கிய ஒரு மாவட்டத்திலிருந்து இவர் வராரு. 1952ஆம் ஆண்டு இவங்க பிறக்கிறாங்க. அதன் பிறகு 1972ஆம் ஆண்டு வந்து நேபாளத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில இளங்கலை பட்டத்தை முடிக்கிறாங்க. அதன் பிறகு 1975ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்துல வந்து MA political சயின்ஸை வந்து இவங்க முடிக்கிறாங்க. அதன் பிறகு 1978ஆம் ஆண்டு திரிபுவன் அப்படின்ற ஒரு சட்ட பல்கலைக்கழகத்துல வந்து சட்டமும் வந்து அவங்க பயில்றாங்க. அதன் பிறகு முதல்ல கெஸ்ட் லெக்சரரா தான் வந்து இவங்க வேலை செஞ்சிருந்தாங்க. குறிப்பாக சட்ட மாணவர்களுக்கு வந்து சட்டம் சார்ந்த விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுக்கறதுல. அதன் பிறகு படிப்படியாக இவங்க வழக்கறிஞர் தொழிலுக்கு வராங்க. 1988ஆம் ஆண்டுல இருந்து 1990ஆம் ஆண்டு வரைக்கும் நேபாளில் இருக்கக்கூடிய ஒரு பார் கவுன்சிலுக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதன் பிறகு 2002ஆம் ஆண்டிலிருந்து 2004ஆம் ஆண்டு வரைக்கும் பிட்ரா நகர் அப்படின்னு அவங்க பிறந்த அந்த மாவட்டத்தினுடைய பார் கவுன்சில் தலைவராக அவங்க தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதன் பிறகு 2004ஆம் ஆண்டு மூத்த வழக்கறிஞராக அவங்க பொறுப்பேற்கிறாங்க.
இதன் பிறகுதான் அவங்களுடைய வளர்ச்சின்றது படிப்படியாக அதிகரிக்குது. குறிப்பா 2009ஆம் ஆண்டு நேபாளத்தினுடைய உச்சநீதிமன்ற தற்காலிக நீதிபதியாக அவங்க பொறுப்பேற்கிறாங்க. அதன் பிறகு 2010ஆம் ஆண்டு நிரந்தர நீதிபதியாக அவங்க பதவி வகிக்கிறாங்க. குறிப்பா 2016ஆம் ஆண்டு நேபாளத்தினுடைய தலைமை நீதிபதியாக அவங்க பொறுப்பேற்கிறாங்க. குறிப்பா 2016க்கு அப்புறமா தான் அவங்களுக்கு பல்வேறு விதமான சவால்கள் அப்படின்றது நிறைந்த ஒரு விஷயமா இருக்கு. குறிப்பா 2017ஆம் ஆண்டு வந்து இவங்களுக்கு எதிராக பதவி பறிப்பு தீர்மானம் அப்படின்றது வந்து நேபாளத்தினுடைய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. குறிப்பா நேபாளத்தினுடைய காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும் அல்லது நேபாளத்தினுடைய மாவோயிஸ்ட் கட்சியா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே ஒரு ஊழல் வழக்குல வந்து இவங்க ஒரு சார்பாக செயல்பட்டாங்க அப்படின்ற காரணத்துக்காக அந்த ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க. ஆனால் அதன் பிறகு மக்களினுடைய போராட்டமும் சரி, சட்ட வழக்கறிஞர்களினுடைய போராட்டங்களும் சரி, இந்த போராட்டங்களினுடைய விளைவாக இந்த விஷயம், குறிப்பாக இவங்க பதவி பறிப்பு மசோதா அப்படின்ற விஷயம் வந்து திரும்ப பெறப்பட்டது. குறிப்பா இவங்க வழங்கின அந்த தீர்ப்பு என்னன்னா, நேபாளத்தினுடைய ஒரு அமைச்சர், ஐடி அமைச்சர் வந்து ஊழல் வழக்குல அவர் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு வழங்கினாங்க. ஸோ இந்த ஒரு தீர்ப்பின் அடிப்படையில வந்து இவங்களை பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நேபாளத்தினுடைய அன்றைய அரசாங்கம் வந்து நினைத்தாங்க. ஆனால் அது நிறைவேறாம போயிடுச்சு. அதன் பிறகு 2017ஆம் ஆண்டு ஜூன் மாதமே வந்து அவங்க நீதிபதியாக ஓய்வு பெறாங்க. ஸோ இப்படி நீதிபதியாக அவங்க வேலை செஞ்ச இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய சவால் நிறைந்த ஒரு காலகட்டமாக ஒரு பக்கம் இருந்தது. ஸோ இந்த நிலையில தான் சுஷீலா கார்கியினுடைய இந்த பதவி ஏற்புன்றது ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. குறிப்பா ஜென்சியினுடைய போராட்டக்காரர்களுக்கு தலைமை தாங்கியவர்கள் நிறைய பேர் வந்து இவங்க தான் வந்து பதவி ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்களை அழைப்பு விடுத்திருந்தாங்க. இந்த நிலையில தான் கடந்த செப்டம்பர் 12ஆம் தேதி இவங்க நேபாளத்தினுடைய பிரதமராக பதவி ஏத்துக்கிட்டாங்க. குறிப்பா நேபாளத்தை பொறுத்த வரைக்கும் அங்க நடக்கக்கூடிய அந்த அரசியல் மாற்றம் அப்படின்றது இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா நேபாளத்தை பொறுத்த வரைக்கும் அங்க கம்யூனிஸ்டுகள் ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா அவங்க அதிக அளவுக்கு வந்து சீனாவுக்கு சார்பான அரசாங்கமாக தொடர்ச்சியா மாறிக்கிட்டு வராங்க. இந்த நிலையில வந்து கடந்த 2020ஆம் ஆண்டு அந்த நேரத்துல காலாபாணி அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. அந்த இடம் நேபாளத்துக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாட்டினுடைய அபிஷியலான மேப்லயே வந்து அந்த காலாபாணி அப்படின்ற இடத்தை வந்து அவங்க பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ கடந்த ஒரு 5 ஆண்டுகளாக நம்ம பார்க்கும் பொழுது இந்தியாவுக்கும் நேபாளுக்குமான அந்த உறவு அப்படின்றது வந்து ஒரு சரியான முறையில இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் இந்த இடத்துல இருக்கு. அதே போல இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கும் இடையில 1750 கிலோமீட்டர் பார்டரை வந்து நம்ம அவங்களோட பகிர்ந்துக்கிறோம். அதே போல நேபாளிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அவங்க கிட்டத்தட்ட இந்தியாவுல மட்டுமே 40 லட்சம் பேர் கிட்ட இருக்காங்க. குறிப்பா சிக்கிம் மாநிலமா இருக்கட்டும் அல்லது வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய அந்த கூர்காலாண்ட் அப்படின்ற அந்த பகுதி இருக்கும். குறிப்பா அந்த டார்ஜிலிங் மாதிரியான மாவட்டங்கள்ல நிறைய கூர்கா மக்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய இராணுவத்திலேயே கூர்கா ரெஜிமெண்ட் அப்படின்ற ஒரு பிரிவு இருக்கு. அப்போ நேபாளத்தில் நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது இந்தியாவுல மிகப்பெரிய அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கும் இடையிலான அந்த பார்டர் அப்படின்றது வந்து எந்த விதமான ஒரு சுவரும் இல்லாம ஒரு சாதாரணமாக அங்க இருக்கிறவங்க இங்க வர்றதா இருக்கட்டும், இங்க இருக்கிறவங்க அங்க வர்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி ரொம்பவே இயல்பான ஒரு பார்டராகத்தான் அந்த இடத்துல இருக்கு. அப்போ அங்க ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா நிறைய பேர் அகதிகளாக இந்தியாவுக்கு வருவாங்க. அது இந்தியாவுக்கான மிகப்பெரிய ஒரு தலைவலியாகவும் இருக்கும். ஸோ இந்த நிலையில தான் இந்தியா ரொம்ப முக்கியமாக இவங்களுடைய பதவியேற்பு விழாவை பார்க்கிறாங்க. அதே போல மற்றொரு நாடான சீனாவுமே ரொம்பவே உன்னிப்பாக இவங்களுடைய பதவியேற்பை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சீனா வந்து தற்பொழுது வரைக்குமே கிட்டத்தட்ட 2.2 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல நேபாளத்துல வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. குறிப்பா 2016-17 அந்த காலகட்டங்கள்ல வந்து சீனாவினுடைய மாபெரும் கனவு திட்டமான பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ல வந்து நேபாளமும் ஒரு முக்கியமான ஒரு நாடாக இருக்கு. இந்த நிலையில பல லட்சம் கோடி ரூபாய் வந்து நேபாளத்துல முதலீடு செஞ்சிருக்காங்க இல்லையா? ஸோ சீனாவுமே இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு ரோலை வந்து பிளே பண்ணுவாங்க. அதே போல அமெரிக்காவுக்குமே நேபாளம் ஒரு முக்கியமான ஒரு நாடாக பார்க்கப்படுது. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து என்னுடைய நட்பு நாடு அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே சமீப நாட்கள்ல இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில வந்து இந்த வரி தொடர்பாக மிகப்பெரிய ஒரு முரண்பாடு அப்படின்றது உருவாகியிருக்கு. இந்த நிலையில இந்தியாவுக்கும் சரி சீனாவுக்கும் சரி இவங்க ரெண்டு பேரையுமே கட்டுப்படுத்துறதுக்கு நேபாளம் அப்படின்றது ஒரு முக்கியமான பகுதியாக அமெரிக்காவுக்கு பார்க்கப்படுது. சுஷிலா கார்கிக்கு பின்னாடி அமெரிக்கா இருக்காங்களா அப்படின்றது வரும் நாட்கள்ல தான் தெரிய வரும். இவர்களுடைய நிலைப்பாடு அப்படின்றது இந்தியாவும் சரி சீனாவும் சரி ரொம்பவே உற்று நோக்கு பார்த்துட்டு இருக்காங்க. சுஷிலா கார்கியினுடைய இந்த பதவியேற்பு குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இதன் மூலமாக இந்தியாவுக்கு ஏதாவது பாதிக்கப்படுமா? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.